காஸாவில் ஒரே நாளில் குறைந்தது பதினைந்து பேர் பட்டினியால் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஸா முழுக்க மிகப்பெரிய அளவில் பட்டினி நிலவுவதாக நூற்றுக்கும் மேற்பட்ட உதவி அமைப்புகள் எச்சரித்துள்ளன. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் பன்னிரண்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் பட்டினியால் மரணித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் காஸா போர் தொடங்கியதிலிருந்து பசியால் உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை நூற்றி ஒன்றாக உயர்ந்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. காசாவில் பயங்கரமான சூழல் நிலவுவதாக ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸும் எச்சரித்துள்ளார். கடந்த மார்ச் மாதத்திலிருந்து காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை Israel தடை செய்துள்ளது. பின்னர் காசாவில் உள்ள மனிதாபிமான அமைப்புகள் மூலம் சில உதவிகள் அனுப்பப்பட்டாலும் அவை போதுமானதாக இல்லை. மேலும் உணவு விநியோக மையங்களை குறிவைத்து Israel கொடூர தாக்குதல்களையும் நிகழ்த்தியது. இதனால் உணவு தேடி முகாமிற்கு சென்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாலத்தீனர்கள் கொல்லப்பட்டதாக அங்குள்ள அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மனிதாபிமான உதவிகளுடன் காசாவுக்கு வெளியே தொள்ளாயிரத்து ஐம்பது லாரிகள் காத்துக் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் காசாவுக்கு உள்ளேயும் வெளியேயும் உதவிப் பொருட்கள் இருந்தும் அவற்றை அணுக முடியாதபடி Israel உதவி அமைப்புகளை தடுப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.